வாழ்க வளமுடன். இறைவனை வணங்குவதை விட சிந்திப்பதே மேல். இறைவனை வணங்குவது என்பது, வழிபடுவது என்பது பக்தி மார்க்கத்தில் மேற்கொள்ளப்படும் ஒரு செயலாகும். அந்த செயலை விட இறைவனை சிந்திக்கும் ஞான மார்க்கமே உயர்ந்தது. எப்படி காய் கனியா மாறுகிறதோ அதே போல பக்தி மார்க்கம் ஞான மார்க்கமாக மாற வேண்டும். அதுக்காக பக்தி தப்புன்னு சொல்லலை, புரியுதுங்களா? அப்ப காய் தப்புன்னு கிடையாது, காய் கனியாக மாறுகிறது. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நின்னுடுறாங்க, அந்த பக்தியிலேயே கடைசி வரைக்கும் இருந்துடுறாங்க. ஆனா மகரிஷி சொல்றாங்க, பக்தி மார்க்கம் பிரம்மச்சரிய வாழ்க்கையில பக்தி மார்க்கத்துலதான் நம்ம இருக்கிறோம். அடுத்தது கிரகஸ்த வாழ்க்கைக்கு வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா கர்ம யோகம் பண்றோம், அதான் செயல் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பொருளை ஈட்டணும், பொருளை செலவழிக்கணும், அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், குடும்பத்துல இருக்க மற்ற வேலைகள்லாம்.